ஹலோ நண்பர்களே, புதிய காலிப்பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகத்திலிருந்து தான் இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு டூரிசம் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் லிமிட்லேருந்து சென்னையிலேருந்து இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து மார்க்கெட்டிங், அதாவது 26 போஸ்டிங் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது ஃபிக்ஸ்டு டேர்ம் கான்ட்ராக்ட் பேசஸ். இது வந்து ஃபுல்லாமே கான்ட்ராக்ட் தான், டெம்பரரி ஜாப் தான், பெர்மனன்ட் கிடையாது. இன்ஜினியரிங் முடித்தவங்க மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கான இந்த ஜாப் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஒன் இயர் டூரேஷனில் தான் இந்த வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. மொத்தம் 10 டைப்பான வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது 10 டைப்பான போஸ்டிங்கான வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. இதான் போஸ்டிங்கு. 10 டைப்பான போஸ்டிங் அறிவிச்சிருக்காங்க. அதில் வந்து AGM, digital marketings, associate, senior associate, event manager என மொத்தம் 10 டைப்பான போஸ்டிங் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தேன் அப்படிங்கன்னா 20/10/2024ஓட அப்ளிகேஷன் ஃபார்மோட லாஸ்ட் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் நீங்கள் வேணும்னா அவங்க வந்து வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் வந்து ஃபுல் டீட்டெயிலை வந்து தெரிஞ்சுக்கலாம். வேறு எதுவும் தகவல் தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற புதிய தகவலுடன் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.